வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்போ சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்போ நாம பதிவுக்குள்ளார போகலாம். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 8 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். 8ஆம் அதிபதியாக இருப்பது கொஞ்சம் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் கூட 9ஆம் அதிபதி என்பது பூரண சுபத்துவம் அப்படிங்கிற அளவிலே கூற வேண்டும். சனி பகவானை பொறுத்த மட்டில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது அவருக்கான இடம் அப்படிங்கிறதுனாலே அதுவும் சிறப்பாகவே எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவிலே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இந்த 2025 பெயர்ச்சியின் போது உங்கள் வீட்டிற்கு 10ஆம் இடத்திற்கு வருகிறார். 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த சனி பகவான் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் இருக்கார் இல்லையா, அந்த புதனுக்கு இவர் ஃப்ரெண்டு. அதான் 10ஆம் வீட்டில் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்திலே இந்த சனி பெயர்ச்சி இருப்பதனாலே உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அப்ப நம்ம பணி செய்யக்கூடிய இடத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் தருவார். சிறப்பாக செயல்பட்டா அதிக வேலை செய்வோம் அப்படின்ட்டு அர்த்தம் தானே. அப்ப அதிகமாக வேலை செய்யறதுனால பணிச்சுமை, வேலையின் மீதான அழுத்தம் உங்கள் மீது அதிகரிக்கும். அப்ப ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா வேலை செஞ்சு மனசார வேலை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த என்ன நாம் ஒரு வேலை செய்கிறோமோ அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பொதுவாக சனி அப்படிங்கிறது மிக மெதுவான பலன்களை, அதிக கஷ்டத்தை கொடுத்து மெதுவான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனாலே அதிக முயற்சிக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். இந்த அதிக முயற்சி நான் பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது வெற்றிக்கு அருகாமையிலே சென்று உங்களுடைய பயணம் முடிந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிக முயற்சி, அதிக வேலை, அதிகமான ஆற்றல் தரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் வீடு, 4ஆம் வீடு, 7ஆம் வீடு இவற்றையெல்லாம் பார்க்கிறார். இதன் காரணமாக செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். சனியுடைய பார்வை 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால செலவு இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அது 4ஆம் வீடு, 7ஆம் வீடு இதை பார்ப்பதனால நமக்கு வீடு, வாகனம் சார்ந்த செலவுகள், மனைவி வகையிலே, கலத்திரம் வகையிலே இருக்கக்கூடிய அந்த செலவுகள் இது மாதிரி போகுங்கிறதுனால வீண் செலவுகள் ஓரளவு குறையும். அப்போ குடும்ப வாழ்க்கை சார்ந்த செலவுகள் தான் வரும் அப்படிங்கிறதுனால அதில் சிறப்பாக செயல்பட முடியலங்கும்போது அது குடும்பத்தில் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த 4ஆம் வீட்டை பார்க்குறாரு இல்லையா, சுகஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால வீட்டில் இருந்தால் கொஞ்சம் நிம்மதி குறைவாக இருக்கலாம். அப்போ வேலை பார்க்குற இடத்துல அதிக நேரம் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். இதுதான் பரிகாரம் அப்படிங்கிற அளவில் இதை எடுத்துக்கணும். அதிக வேலை பண்ணுறது அப்படிங்கிறத. ஒரு சம்பள வேலைக்கு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் பார்த்துட்டு வர்றது மிகச்சிறப்பு இன்னும் 2.5 ஆண்டுகளுக்கு. அதுவும் சனி பகவானானவர் ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலத்திலே வக்ரகதியை அந்த ரிவர்ஸில் வந்து வக்ரமாக இருப்பார். இந்த காலகட்டங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மனைவியினுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் ஜூலை டு நவம்பர் மாத காலகட்டங்களில் இவர்களுக்கு கொஞ்சம் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய கலத்திரத்துடன், பெண்ணாக இருந்தால் கணவனுடன், ஆணாக இருந்தால் மனைவியுடன் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல உறவை பேணுவதிலே கவனம் செலுத்த வேண்டும். நான் தான் நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய உரையாடல்களை கொண்டு செலுத்த வேண்டாம். அன்பு, நிதானம் நிச்சயம் தேவை. இதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கீங்க, அது கூட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது கூட்டாளிகளிடமிருந்தும் கொஞ்சம் நிதானமான போக்கு தேவை. இல்லாட்டி பல்வேறு சிக்கல்கள் உண்டாகிவிடும். அதே மாதிரி எந்த வியாபாரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கூட்டு வியாபாரமோ தனி வியாபாரமோ ஒரு வணிகம், ஒரு இது மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வணிகத்திற்கான கொள்கை கோட்பாடுகள் என்ன, எதுக்கு எப்படி எந்த மாதிரிலாம் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் உருவாக்கி வச்சிருப்பீங்க இல்லையா? முதல்லையே ஒரு ரூல்ஸ் உருவாக்கி வச்சிருப்பீங்க பாருங்க. அந்த ரூல்ஸை மீறி புதுசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதற்கு உட்பட்டு நடந்து கொள்வது சிறப்பு. இல்லை அப்படின்னு சொல்லும்போது விதி மீறல்கள் செய்யும் பொழுது சனி பகவான் நீதிகாரகன் விதிமீறல்களுக்கு ஏற்ற தண்டனையை தந்து விடுவான். வாழ்க்கையில முன்னேறதுக்கு விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியம். இந்த 2.5 ஆண்டுகள் இந்த பயிற்சியானது உங்கள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும்.
விதியினுடைய அருளால் உங்களுடைய ஜாதகம் சிறப்பாக இருந்து விதியினுடைய அருளால் எல்லா வேலைகளும் வெற்றிகரமாக இருக்கும். நமக்கு டைம் சரியில்லை, திசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது வெற்றிகரமாக இருக்கும், கொஞ்சம் இழுத்துக்கிட்டு வந்து வெற்றிகரமாக இருக்கும். பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி வாழ்க்கையில் வெற்றியை தரும். அதுவும் 2025க்கு மேலே தொழில், எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அதில் ஒரு உறுதிப்பாடு அப்படிங்கிற விஷயம் வருங்க. இப்போ இந்த அளவிலே இந்த சனி பெயர்ச்சி இன்னும் சிறப்பாக அந்த தொழிலாகட்டும் வேறு விஷயங்களாகட்டும் அதெல்லாம் வெற்றிகரமாக இருப்பதற்கு நாம் என்ன மாதிரியான தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதை எப்படி திருத்தி கொண்டு வர வேண்டும், இந்த விஷயங்களை எல்லாம் நாம் என்ன பண்ணலாங்க, டாரட் ஆருடம் மூலயமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ டாரட் ஆருடம் பகுதிக்கு போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான சனி பெயர்ச்சி டாரட் ஆருடம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது 5 கத்திகள். 5 கத்திகள் அப்படிங்கிற இந்த கார்டு என்ன பலன்களை நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லும்போது, ஒரு நபர் 3 கத்திகளை, அதாவது 2 கத்தியை தோளில் வச்சுட்டு ஒரு கத்தியை கீழே வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காரு ஒரு இளைஞன். அடுத்தது தூரத்திலே இரண்டு நபர்கள் அவர்களுடைய கத்தியை இந்த இளைஞர் பக்கத்தில் போட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான். இங்கே ஒரு சண்டை நடந்ததற்கான, கலவரம் நடந்ததற்கான எந்த அறிகுறியும் கிடையாது. தூரத்திலே நீர்நிலை இருக்கிறது, மேகங்கள்லாம் கூட சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிற அளவிலே தான் இது போய்கொண்டிருக்கிறது. அப்போ இந்த இளைஞனிடம் தன்னுடைய வாய்ப்புகளை கொடுத்து விட்டு செல்லக்கூடிய மனிதர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தொழிலில் நல்லா சிறப்பாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் தானே நம்ம பார்த்தோம். பார்க்கும் பொழுது தொழில் கூட்டாளிகள் எல்லாமே கூட கூட்டு தொழில் செய்யக்கூடிய இடத்துல என்னுடைய பொறுப்புகளையும் நீயே பார்த்துக்கொள் அப்படின்ட்டு விட்டுட்டு அவங்க அவங்க ஓய்வுக்காக சென்று விட வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். ஒரு டீம் லீடர், டீமில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இவர்கள்கிட்ட வேலையை கொடுத்துட்டு நீயே பார்த்துக்கப்பா, நீ தான் நல்லா பண்ணுற, நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இது மாதிரி அந்த வேலை பளு அதிகரிக்கிறதுக்கான அந்த காரணங்கள் இதிலிருந்து புரிய வருகிறது. அதே மாதிரி நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி நாம அந்த தொழிலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஏமாற்றி வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த கத்தி பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் போயிட்டாங்கன்னா இது என்னோடது, உன்னோடது இல்லை, எல்லாமே என்னோடது அப்படின்ட்டு அந்த இளைஞன் சொல்லி அவர்களை விரட்டி விட்டு இருப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு இல்லையா? அந்த படத்தை பார்த்தா அதையும் நம்ம சொல்ல முடியும்.
அப்போ ஏமாற்றி வெற்றி அடைதல், அல்லது நான் தான் பலசாலி, நான் நீ பக்கத்தில் வந்தீங்கன்னா உன்னை அடிச்சிருவேன் உதைச்சிருவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய உடல் வலிமையால் வெற்றி, அந்த மாதிரியும் இது உணர்த்துகிறது. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இதை எப்படியும் யூகிக்க முடிகிறது இல்லையா? அப்போ எதவாசி பண்ணி நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த வேகத்திலே அருகில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மனதை புண்படுத்தி அவர்களை விட்டு பிரிந்து, நம்ம முதல்லயே சொன்னோம், தாய் மற்றும் மனைவி இவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தன் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பகைத்து கொண்டு அவர்களை அவமதித்து விட்டு நாம் வேலையில் பெருசாக ஜெயிச்சா மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மனதில் வைத்து எல்லாரையும் அனுசரித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத வச்சுக்கணும். நான் வேலையில் கிங்கு மேக்கர், பெரிய ஆள் தெரியுமா, நீ எல்லாம் மட்டம் போங்கடா அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து நம்ம நெகட்டிவான ஒரு வார்த்தையை வாங்க வேண்டி வரும். பொதுவாக ஒரு உலோகத்தினுடைய மதிப்பு அப்படிங்கிறது நெருப்பில் போட்டு சோதிக்கப்படும். ஒரு தங்கத்தை நெருப்பில் புடம் போட்டால் அதனுடைய மதிப்பு அதிகரிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு மனிதனுடைய மதிப்பு நெருப்புலையா போட முடியும்? அப்படிலாம் கிடையாது. ஒரு மனிதனுடைய மதிப்பு அந்த மனிதனை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள் இல்லையா, இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் இந்த மாதிரி ஆளு அந்த மாதிரி ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது யார் சொல்லுகிறார்கள்? அந்த நபருடைய வாயினால்தான் சோதிக்கப்படுகிறது. அப்போ நல்லவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதையும் செய்ய வேண்டும், தொழிலிலும் முன்னேற வேண்டும். தான் வெற்றி அடைகிறோம் அப்படிங்கிறது உண்மைதான். அந்த இருமாப்பினால் பல நபர்களை பகைத்து கொள்ளக்கூடாது, அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த டாரட் ஆரோடம் உணர்த்துகிறது. இதை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் அடுத்த 2.5 ஆண்டுகளில் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி அதன் மூலயமாக வந்த அந்த உழைப்பின் மூலயமாக கிடைத்த அந்த சன்மானத்தை, ஊதியத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது உங்களை சுற்றி 4 பேர் சந்தோஷப்படணும் இல்லையா? அதை தான் வந்து இந்த கார்டு உணர்த்துகிறது என்று கூறி மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே மென்மேலும் மென்மேலும் வளர்ந்து ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.